கால் கை வலி, மூட்டுக்கு மூட்டு வலியாக இருக்குது, இடுப்பு வலியாக இருக்குது, உடம்புல தெம்பே இல்லை, உடம்பு நடுங்கிக்கிட்டு இருக்கா, அப்போ வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி சூப்பு வச்சு குடிங்க. நமக்கு ஒரு வாரத்திலேயே நமக்கு உடம்பு ஃபுல்லாக நல்லாயிரும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Salha's kitchen. எப்போவுமே சூப்பு செய்யும்போது நல்ல எலும்பு கறியாக கேட்டு வாங்குங்க, அதுதான் நல்லா இருக்கும், அதுதான் உடம்புக்கு தெம்பும் கொடுக்கும். நான் இது கூடவே நல்ல எலும்புகளாக எடுத்து வச்சுருக்கேன். நெஞ்சு எலும்புன்னு கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே ஒரு கால் கிலோ வரைக்கும் நமக்கு வருங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதை அப்படியே நம்ம குக்கருக்கு மாற்றிடலாம். சூப்பு வைக்கும்போது நம்ம குக்கர் விசில் விட்டு வச்சோம்னா நமக்கு நல்லா குக்காகி நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இதுக்கு வந்து ஆயில் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ நல்லா கறி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பற்கள் பூண்டு, ஒரு ஐம்பது சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி போட்டிருக்கேன். பூண்டை வந்து அப்படியே தோலோட கழுவி எடுத்துட்டு நச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டிருக்கேன். மிளகு, சீரகம், இது கூடவே மல்லி, இது மூணையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். வறுக்கலைங்க, ஆல்ரெடி நான் வறுத்து வச்சுருந்தேன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்ச மசாலாவையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கலாம். உப்பு கூட்டிட்டால் நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நான் குறைவாக சேர்த்துட்டு நான் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு பேர் வரைக்கும் எங்கள் வீட்டில் இருக்கோம். ரெண்டு குழந்தைங்க, நானும் என்னோடய ஹஸ்பண்ட் தான். ஸோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாய் ரொம்பவே காரமாக இருக்கும். என்னோடய குழந்தைகளுக்கு வந்து காரம் பிடிக்காது அப்படிங்கிறதுனால நான் ஒரே ஒரு நாள் பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அதுக்கு கூடவே நான் மிளகு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ குக்கரை மூடி நம்ம எட்டு விசில் வரைக்கும் நம்ம விட்டுறணும். எட்டு விசில் நல்லா வரட்டுங்க. கொஞ்சமாக மல்லி இலைகள், எக்ஸ்ட்ரா காரம் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக நம்ம பச்சை மிளகாய் வெட்டி போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா விசில் அடங்கி வரட்டும். நான் எட்டு விசில் விட்டு நமக்கு இப்போ விசில் அடங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள், நல்லா நமக்கு எண்ணெய் எதுவுமே ஊற்றலை, நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கு. இதோடு சேர்த்து நமக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லா இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. குழந்தைங்க வந்து வெளியில் ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு விளையாண்டுட்டு வரும்போது கை கால் வலி ஏற்படும். அதனால நான் இந்த மாதிரி எல்லாம் நம்ம சூப்பு வச்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு உடம்புக்கு கொஞ்சம் நல்ல பலமாக இருக்கும். இந்த மாதிரி சூப்பு வச்சு கொடுங்க. நமக்கு இது வந்து பரோட்டாவுக்கெல்லாம் நல்லா இருக்கும். பரோட்டா, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே ஊற்றிட்டு சாப்பிட்லாம். சுட சுட சாதம் வடித்து அது கூட நீங்கள் இதை போட்டு அப்படியே ஊற்றி நல்லா பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. கொஞ்சோண்டு மல்லி இலைகளை சேர்த்துட்டு அப்படியே ஒரு கொதி கொதிச்சோன்னே நான் ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு காரம் தேவை அப்படின்னா இன்னும் ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மிளகு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இந்த காரமே நமக்கு சரியான அளவாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இது மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சல்கஸ் கிச்சன் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு அருமையான வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.